ஒரு சிறிய கிராமத்தில் இருந்த ஒரு கோவிலை ஒரு துறவி அன்புடன் பராமரித்து வந்தார். பிச்சை எடுத்து வந்த உணவை கோவிலை சுத்தம் செய்ய உதவியவர்களுடன் அவர் மனம் வந்து பகிர்ந்து வந்தார். ஆனால் அந்த கோவிலில் இருந்த ஒரு சிறிய எலி துறவியின் உணவை திருடி தினமும் தொல்லை கொடுத்து வந்தது. எதை செய்தாலும் எங்கே வைத்தாலும் அந்த எலியை விரட்ட முடியவில்லை. கூரையில் தொங்கவிட்ட மண் பானையில் கூட எலி ஏறி உணவை எடுத்துச் சென்று விட்டது. அறிவொளி தேடி கலங்கிய துறவி ஒரு நண்பரிடம் ஆலோசனை கேட்டார். அவர் சொன்னார், எலியின் பலம் அதன் உணவில்தான் உள்ளது. அதன் ரகசிய இருப்பிடத்தை கண்டுபிடித்தால் அதை நாமே சமாளிக்கலாம். அதை கேட்ட துறவி கோவில் வளாகத்தை முழுவதும் தேடினார். இறுதியில் எலியின் மறைவிடத்தையும் அதில் குவிந்திருந்த உணவையும் கண்டுபிடித்து அவற்றை அகற்றினார். உணவு இல்லை என்பதால் எலிக்கு கூரைக்கு ஏறி உணவை திருடும் வலிமையே இருக்கவில்லை. பலவீனம் அடைந்த அது இறுதியில் துறவியால் பிடிபட்டது. அவர் அதை கோவிலிலிருந்து மிகவும் தொலைவில் விட்டு வந்தார். காயமடைந்த எலி அதன் பிறகு கோவிலுக்கு திரும்பவே இல்லை. இந்த கதையின் நீதி: எதிரியை வெல்ல வேண்டும் என்றால் அவனது பலத்தின் மூலத்தை தாக்குங்கள்.